அப்போ ஒரு முடிவு பண்ணேன், இந்த புக்கு எதுக்குமே பயன் இல்லாதது, ஒரு தண்ணியில் கப்பல் விடுறதுக்கு பயன்பட மாட்டுக்கு, இதை வச்சு நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லி அன்னைக்கு தூக்கி அதை தலை சுற்றி தூர எறிஞ்சிட்டேன். எந்த இடத்துல நான் ஆலயம் வரக்கூடாதுன்னு கல்லை எட்டி உதைச்சேனோ அதே இடத்துல என்ன கொண்டே அந்த இடத்துல ஆலயத்தை ஏசப்பா கட்டி கொடுத்தாங்க.
சோத்திரம்.
அம்மா அதே கஷ்டத்தில் தான் இருந்தாங்க. நான் மட்டும் விவரம் தெரிஞ்ச பையனால அந்த பிசாசு போராட்டத்தில் அம்மா தவிக்கும் போது பக்கத்து வீட்டில் போய் உதவி கேட்பேன். அக்கா வாங்கக்கா, என்ன வாங்கினேன்னு. யாருமே பயந்து வரமாட்டாங்க. அதனால் எங்கள் அப்பா அம்மா மேலே ரொம்ப கோவப்படுவேன். நம்மளாம் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்காங்களே, ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எழுந்திரிச்சு கோயிலுக்கு வான்னு சொல்லி சொல்கிறாங்களே. இதில் ஒரு பெரிய இது என்னென்னா, சண்டே சர்ச்சுக்கு போட்டால் வீட்டில் மத்தியானம் சோறு கிடைக்காது. எப்படி சொல்லல எனக்கு தெரியல. அது ரவுடினா பெரிய பெரிய துப்பாக்கிலாம் வச்சு சண்டை போடுவாங்க தான் ரவுடி. நம்ம சில்லற ரவுடி அது சின்னதாக பாவம் போல் அவங்களே பாவம்.
சில்லற ரவுடி.
அவங்க 50க்கோ 100க்கோ ரோட்டு ஓரத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள இன்றைக்கெல்லாம் அதை நினைக்கும் போது எனக்கு ரத்த கண்ணீர் வருதியா. ஆனால் அன்னைக்கு ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கை. வேறு எந்த வழியில் என்ன சர்ச்சுக்கு வான்னு கூப்பிட்டதாலும் நான் கண்டிப்பாக போயிருக்க மாட்டேன். ஏன்னா சர்ச்சு அப்படின்னாலே ஜெபம் அப்படின்னாலே எனக்கு ஒரு பெரிய அது அலர்ஜி, அது ஆகாத ஒன்று. அதுக்கு
சர்ச்சைக்கு போனது பொழுதுபோக்குக்காக,
சர்ச்சுக்கு போனது பொழுதுபோக்குக்காக தான்,
ஞானசானம் எடுத்தது சர்ச்சில் மெம்பர் ஆகிறதுக்காக, திடப்படுத்தல் படித்தது எலெக்ஷனில் ஓட்டு போடுறதுக்காக.
மெம்பராவுக்காக, ஓட்டு போடறதுக்காக, ஓட்டு உரிமைக்காக திடப்படுத்தல் படித்தேன். அது படித்தேன்னு சொல்கிறத விட பிட்டடிச்சேன்னு சொல்லலாம்.
ஓ.
நான் திடப்படுத்தல் அடிச்சிருந்த பிட்டை 10th 9th அடிச்சேன்னா 9thலாம் 2 வருஷம் ஆயிருக்காது, முதல் வருஷத்துல பாஸ் ஆகி வந்திருப்பேன். அப்போ சாப்பிட போகும்போது அவர் குளிச்சுட்டு இருந்தார். அப்போ தான் டெய்லி அதை ஊற்றி குளிக்கப்பா, உனக்கு அப்படி என்னப்பா கிடைச்சிரும், இவ்வளோ நாள் பார்க்க ஒன்றுமே கிடைக்கல. எங்கள் சர்ச்சில் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கான். அதனால் அவர்கிட்ட சொல்கிறேன், எங்கள் சர்ச்சில் நிறைய பேர் வந்து சாட்சி சொல்லுதான், எனக்கு இப்படி இருந்து சரியாயிட்டு சரியாயிட்டுன்னு, நீனு பேசாமல் வேதத்துக்கு வந்துரு.
ம்
அப்படியா? அப்போ ஒன்று பண்ணு, எனக்காக நீ வேண்டுதல் பண்ணு, எனக்கு சரியாயிட்டுன்னா நான் என் குடும்பத்தோடு வந்துடுறேன், ஏசப்பாட்ட வந்துடுறேன் அப்படின்ட்டார்.
ம் ம்
இங்கே தான் எனக்கு பிரச்சனை.
ம்.
அதுவரை எனக்கு வந்து ஒரு ப்ரெஷரே கிடையாது.
கர்த்தருக்கு சோத்திரம். ஆண்டவருடைய நாமத்தில் பேச்சும் வார்த்தையும் என்கிற இந்த உரையாடல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது BrightKennedy. என்னோடு கூட உரையாட ஜீத் மிஷனரி சங்கத்தினுடைய ஸ்தாபகர் தலைவர் ரெவரண்ட் சாம்குமார் வந்திருக்கிறார். அவரை ஆண்டவருடைய நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். தம்பி, நீங்கள் வந்திருப்பது ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷண்ணே.
நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் அல்லாத பின்னணியிலேருந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டீங்க. உங்களுடைய சாட்சி ரொம்ப வித்தியாசமான ஒரு சாட்சி, ஒரு சவாலான சாட்சியும் கூட. எப்படி நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சில வரியில நீங்கள் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்ல முடியும். பூர்வீகமாகவே என்னுடைய முழு குடும்பமுமே ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ஆனால் என்னை ஸ்கூலில் சேர்த்தது வந்து கடையம் அப்படின்னு ஒரு ஊர். அதான் எங்கள் அம்மா பிறந்த ஊர். அங்கே தான் நானும் பிறந்தேன். அங்கே டிடிடி ஸ்கூலில் தான் என்னை முத முதல்ல சேர்த்தாங்க. பட்டு அது கிறிஸ்டின் ஸ்கூலு. ஆனால் கிறிஸ்தவம் என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு பிற்பாடு அங்கேருந்து வள்ளியூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊருக்கு அப்பாவுக்கு வேலை கிடச்சி அங்கே வந்தோம். வள்ளியூரில் வந்து எனக்கு ஸ்கூலில் புதிய ஏற்பாடு ஒன்று கொடுத்தாங்க. கிதியோன் என்னோட, அது இப்போ தான் எனக்கு தெரியும், அது கிதியோன் அதுக்குள்ள புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு சிவப்பு கலர் புத்தகம் அந்நாட்களில். அப்பொழுது அந்த புத்தகத்தை நான் வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் அது எதுக்குமே பயனில்லை. ஏண்டா அதை நான் திறந்து பார்க்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியல. அதனால் வீட்டில் சொருவில் சொருவி வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு நாள் மழை பெஞ்சுது. அப்போ இந்த மாதிரி பேப்பர்லாம் இப்போ கிடைக்கிற மாதிரி எளிதாக அப்போல்லாம் பேப்பர் கிடைக்காத ஒரு காலம். அதனால் இந்த கப்பல் விட்டு விளையாடறதுக்கு பேப்பர் வேணுமேனு சொல்லி என்ன பண்ணேன்னா, அந்த அப்போ தான் நமக்கு ஒரு புக்கு கொடுத்தாங்களே, அந்த புக்கு நமக்கு பேப்பர் விட்டு கப்பல் விட்டு விளையாட பேப்பருக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி அதை எடுத்து கிழிச்சி கப்பல் செய்து தண்ணியில் விட்டேன். உடனே அது கோந்து போச்சு. என்னடா உடனே கோந்துட்டப்போ இந்த பேப்பர் ரொம்ப நைஸாக இருக்கும் போல இருக்குன்னு சொல்லி 2 பேப்பரை சேர்த்து மடித்து ரெண்டாவது விட்டேன். அதுவும் கோந்து போச்சு. பிறகு ஒரு 3-4 பேப்பரை சேர்த்து வச்சு கப்பல் செய்து தண்ணியில் விட்டேன். அதுவும் கோந்து போச்சு. அப்போ ஒரு முடிவு பண்ணேன், இந்த புக்கு எதுக்குமே பயன் இல்லாதது, ஒரு தண்ணியில் கப்பல் விடுறதுக்கு பயன்பட மாட்டுக்கு, இதை வச்சு நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லி அன்னைக்கு தூக்கி அதை தலை சுற்றி தூர எறிஞ்சிட்டேன். இதுதான் எனக்கு வேதாகமத்தை குறித்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அறிவு.
இல்லை, அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
அப்போ நான் 5ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன், 10 வயசு மாணவன்.
விவரம் தெரியாத வயசு.
இல்லை, நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன்னா நான் 3ஆம் வகுப்பு படிக்கும்போது என் தம்பி பிறந்தது. அப்போ நான் வீட்டு வேலைகளை செய்வேன். அதனால் அன்னைக்கு படித்த அந்த சமையல்களை கூட இன்றளவும் பணித்தளங்களில் எனக்கு பயனுள்ளதாக அமையுது. அதனால் ஒரு பெரிய மறதியெல்லாம் கிடையாது.
இல்லை, அது ஒரு 10 வயசுன்றது மறதியை சொல்லலை, அது ஒரு நன்மை தீமை அறியாத வயசு, 10 வயசு.
இருக்கலாம். ஆமாம் ஆமாம். ஆனால் அப்போவும் எனக்கு வேதாகமத்தை குறித்து அறிவு வந்து சுத்தமாகவே கிடையாது. ஸோ அது ஒரு அப்படிப்பட்ட பருவம் அப்படின்னாலும் அதற்கு பிற்பாடு 1986வது ஆண்டு எங்கள் கிராமத்தில் ஆலயம் கட்டுவதற்கு இடம் எடுத்து அன்புராஜன், பச்சைமாலன்னு சொல்லி ஒரு 2 நபர் இடம் எடுத்து ஆலயம் கட்டுவதற்கு கல் மண்ணெலாம் அடித்து வச்சுருந்தாங்க. அப்போ எங்கள் ஊரில் தர்மகர்த்தாவாக இருந்த எங்கள் பெரியப்பா, எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பா எல்லாருமே சேர்ந்து, ஐயோ நம்ம பூர்வீகமான ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவர், நம்ம குடும்பம் ஊரில் பெருசு, நம்ம ஊரில் எப்படி கிறிஸ்தவ சர்ச்சை கொண்டு வரலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஊர் கட்டுப்பாடு பண்ணி அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வச்சது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது.
உங்கள் ஊருன்னா பூதத்தான் குடியிருப்பு, அது திருநெல்வேலி மாவட்டமா தென்காசி மாவட்டம்?
பூதத்தான் குடியிருப்பு, திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியிலிருந்து களக்காடு போகிற வழியில் கரெக்டாக 10 கிலோமீட்டர், களக்காட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், சேர்மாவிலிருந்து 10 கிலோமீட்டருக்கு இடையில அந்த கிராமம் இருக்கிறது. இப்போ போனாலுமே அந்த கிராமம் இருக்கிறது. ஆனால் அப்போ கிறிஸ்தவர்களே அதிகமாக எண்ணிக்கையில் கிடையாது, 2 பேர் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஆண்டுடைய கிருபையில் நல்லா கேட்டிங்கன்னா, அப்போ நான் வந்து அந்த ஆலயம் வரக்கூடாதுன்னு அந்த கல்லை எட்டி உதைச்சேன்.
அப்போ எத்தனை வயசு?
அப்போ நான் 6ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது 12 வயசு, 1986. அப்போ எட்டி உதைச்சேன். ஆனால் அதுக்கு பிற்பாடு எந்த இடத்துல நான் ஆலயம் வரக்கூடாதுன்னு கல்லை எட்டி உதைச்சேனோ அதே இடத்துல என்ன கொண்டே அந்த இடத்துல ஆலயத்தை ஏசப்பா கட்டி கொடுத்தாங்க.
சோத்திரம்.
அதான் இது ஒரு சாட்சியாக இருந்தாலும், இதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடக்கும் எங்கள் குடும்பத்தில். அந்த செய்வன குளார்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் நம்புவீங்களா ஐயா? செய்வனன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பில்லி சூனிய கட்டுகளில் வந்து எங்கள் குடும்பம் பாதிக்கப்பட்டு, முதல்ல எங்கள் பெரியப்பா வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து எங்கள் பெரியம்மா பிசாசு போராட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
நம்புவேன்.
அவங்க Faith ஹோம்னு சொல்லி கரிசலில் ஒரு இடம் இருக்குது, சிபிஎம் சர்ச் Faith ஹோம்னு சொல்லுவாங்க. அங்கே போய் அவங்களுக்கு விடுதலை ஆயிடுச்சு. அதற்கு பிற்பாடு அங்கே எங்கள் அம்மாவை வந்து எங்கள் பெரியம்மா பார்க்க போகும்போது, எங்கள் அம்மா பார்க்க போகும்போது எங்கள் அம்மாட்ட மல்லி இந்த மாதிரி எனக்கு இதான. அப்போ எங்கள் அம்மா வந்து எங்கள் பெரியம்மா சொல்லியிருக்காங்க, எக்கா போயும் போயும் ஒரு தாலியர்த்தான் வேகத்துக்காக நீங்கள் போய் சேருவீங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து பெரியம்மா கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் அதே போராட்டம், பிசாசு போராட்டத்தில். அப்போ நான் 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். 1991 9ஆம் வகுப்பு 2வது வருஷம். எல்லாமே ஃபவுண்டேஷன் போட்டு தான் போவேன். என்கிட்ட சீக்கிரம் பில்டிங் வந்து வீக் ஆகிடக்கூடாதுன்னு 9ஆம் வகுப்பு 2வது வருஷம் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மாவும் பிசாசு போராட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால் நான் தான் வீட்டில் வாலிப பையன், அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டில் நிம்மதியே கிடையாது. எப்படி நிம்மதி கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் அலையாத கோயில் குளம் கிடையாது. எங்கள் அம்மா 5 தடவை மொட்டை போட்டிருக்காங்க ஒரு கோயில்களுக்கெல்லாம் போய். அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு புண்ணிய ஸ்தலங்களாக தேடி அலைஞ்சிருக்கோம். பல லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கோம். மந்திரவாதிகளை கூட்டு வச்சு வீட்டில் பூஜை பண்ணி நிறையா புனஸ்காரங்கள்லாம் பண்ணி யாகமெல்லாம் வளர்த்து, ஆனாலும் எங்கேயுமே விடுதலை கிடைக்கல. அம்மா அதே கஷ்டத்தில் தான் இருந்தாங்க. நான் மட்டும் விவரம் தெரிஞ்ச பையனால அந்த பிசாசு போராட்டத்தில் அம்மா தவிக்கும் போது பக்கத்து வீட்டில் போய் உதவி கேட்பேன். அக்கா வாங்கக்கா, என்ன வாங்கன்னு. யாருமே பயந்து வரமாட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
என்ன என்ன அம்மாவுக்கு என்ன பண்ணோம்?
பிசாசு பிடிச்சி அலறுவாங்க, துணியை இழுத்து போடுவாங்க, எல்லாத்தையும் இழுத்து கீழே போடுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. பயமாக இருக்கும். கிட்ட
எத்தனை வருஷம் அவங்க அப்படி கஷ்டப்பட்டாங்க?
கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. 90லேருந்து 91 வரை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எவ்வளோ மருத்துவர்கள் அந்த மந்திரம் பண்ணுறவங்கலாம் போய் பார்த்தோம், ஒன்றுமே சரியாகலை. திடீர்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எசக்கி அம்மாள்னு சொல்லி ஒரு அக்கா, வள்ளியூரில் அந்த ஏபிஎஸ் ரத்னம்மாள், ஏபிஎஸ் ரத்னம் வந்து ஒரு ஜவுளி கடை இருக்குது, ஏபிஎஸ் ஜவுளி கடை. அந்த ஜவுளி கடை தெருவில் லாஸ்ட்டில் ஒரு இந்து டெம்பிள் உண்டு, அது பக்கத்தில் அவங்க வீடு. அந்த அக்கா வந்து இந்த மாதிரி பிசாசு போராட்டத்தில் தவிச்சு அங்கே சர்ச்சில் போய் விடுதலை பெற்றிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க எங்கள் அம்மாவை சந்தித்து பேசியிருக்காங்க. அக்கா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கீங்களா, எங்கள் வீட்டில் செவ்வாய்க்கிழமை தோறும் ஜெபம் நடக்கும், பாஸ்டர் வருவாங்க, நீங்கள் ஜெபத்துக்கு வாங்க, உங்களுக்கு சரியாயிரும்னு சொல்லி அவங்க மூலமாக தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்குது. எங்கள் அம்மாவும் எங்கள் வீட்டை யாருமே சொல்லவே இல்லை. சொல்லாமல் அங்கே செவ்வாய்க்கிழமை ப்ரேயருக்கு போயிட்டாங்க. அங்கே போய் பாஸ்டர்கிட்ட உடனே ஜெபம் பண்ணுவாங்கன்னு நினச்சிருக்காங்க. அப்பவும் அந்த அக்காட்ட கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஏக்கா எவ்வளோ ரூபா கொண்டு வரணும், ஏன்னா விடுதலை, ஏன்னா அப்படியே பழகிட்டோம். எவ்வளோ ரூபா கொண்டு வரணும்னா, இல்லை சும்மா தான், நீங்கள் ரூபாலாம் கொண்டு வரணும்னா வாங்க அப்படின்ட்டுருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்லாமே போயிட்டாங்க. அங்கே போனே பாஸ்டர் பிரசங்கம் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அம்மா கூப்பிட்டு Jesus வை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி அப்படி Jesus வை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அம்மா விடுதலை பெறணும் இல்லை, வேறு வழி இல்லை, அதனால் நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா பாஸ்டர் ஜெபம் பண்ணி கையை வச்ச உடனே அம்மாவுக்குள்ளேருந்து அந்த அசுத்தாவி வெளியேறி ஓன்னு சத்தம் போட்டு வெளியேறி, அன்னைக்கு போன அசுத்தாவி இன்னைய வர வரவே இல்லை.
அது என்ன பாஸ்டர் பேர் என்ன,
சர்ச் ஆஃப் ஹெவன் பாஸ்டர் பேர் துரைராஜ், இப்போவும் இருக்கிறாங்க, வயசாயிட்டு.
எந்த ஊர்?
வள்ளியூரில் கிழக்கு சர்ச் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நேரு ஏத்தாப்பில் உள்ள கிழக்கு பாஸ்டர் துரைராஜ்னு சொல்லி சர்ச் ஆஃப் ஹெவன் பாஸ்டர்.
ம் ம்
அவங்க மூலமாக தான் அம்மா விடுதலை அடைஞ்சது. அதுக்கு பிற்பாடு அப்பாவும் போக ஆரம்பித்தாங்க. இதனால் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன ஆயிட்டுன்னா, நான் முழுக்க முழுக்க உலகத்தான். அப்போ நான் செஞ்சது தப்புன்னு தெரியுது. ஆனால் அப்போ என் பார்வைக்கு நான் செஞ்சது கரெக்டாக இருந்தது. அதனால் எங்கள் அப்பா அம்மா மேலே ரொம்ப கோவப்படுவேன். நம்மளாம் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்காங்களே, ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எழுந்திரிச்சு கோயிலுக்கு வான்னு சொல்லி சொல்கிறாங்களே. இதில் ஒரு பெரிய இது என்னென்னா, சண்டே சர்ச்சுக்கு போட்டால் வீட்டில் மத்தியானம் சோறு கிடைக்காது. அதுக்காண்டியாவது சர்ச்சுக்கு போகணுங்க ஒரு கட்டாயத்தில் தான் நான் இருந்தேன். இந்த காணிக்கை போடுற நேரம் அப்பா அம்மாக்க பார்க்கணும்னு சொல்லி எல்லோரும் வேகமாக போய் காணிக்கை போட்டாங்கன்னா நான் மட்டும் அப்படியே தவழ்ந்து ஊந்து போய் எல்லாம் பார்க்குறாங்கன்னு சொல்லி காணிக்கை போட்டு வந்த அந்த காலங்கள் இன்னும் எனக்கு ஞாபகம் உண்டு. ஸோ இப்படி தான்
எதுக்காக அப்படி மெல்ல போய் காணிக்கப்பட்டீங்க?
அப்போ தான் எங்கள் அப்பா அம்மா கண்ணில் படுவேன் நான் வரேன்னு தெரியணும்ல.
ஓ, நீங்கள் வந்திருக்கிறது உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியும்.
அதுக்கு தான் அப்படி போய் தான் காணிக்கை போட்டால் தான். ஒருவேளை நான் வேகமாக போய் இப்போ அவங்க கண்ணில் படலைன்னா சோறு கிடைக்காதுல்ல. அதனால்
ஓ, நீங்கள் தனியாக தான் போவீங்க.
எல்லோரும் போனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அந்த காணிக்கை பாட்டுக்கு தான் உள்ளே போவேன். அது வரை வெளியே தான் நிற்பேன். எனக்கு அவ்வளோதான் கிறிஸ்தவம், அப்படி தான் சுத்தமாக ஒன்றுமே தெரியாது. இது ஒரு பார்ட்.
ஃபஸ்ட்டு பைபிளை பற்றி தெரியாத பைபிளை கிழித்து கப்பல் விட்டது ஒரு பார்ட்டு. அடுத்தது ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட அடிக்கப்பட்ட கல்லை எட்டி உதைச்சது ஒரு பார்ட்டு. இது ஒரு பார்ட்டு. இப்படி கடவுளுக்கு எனக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை தான் என் வாழ்க்கையில் இருந்தது. அதற்கு பிற்பாடு மும்பை பட்டணத்தில் 1999,
அப்போ என்ன வயசு?
அப்போ 24 வயசு. 94லே பாம்பேக்கு போயிட்டேன். இங்கே ஊரில் இருந்தால் ரொம்ப சேட்டை பண்ணதான்னு சொல்லி, ரொம்ப சண்டை போடுதான் அடிப்படி போடுதான்னு சொல்லி என்னை பேக் பண்ணி பாம்பேக்கு அனுப்புனாங்க. எங்கேயாவது அப்பா அம்மா இருக்காங்க ஒரு பயம் இருந்தது. அங்கே போன பிறகு அந்த பயமும் சுத்தமாக இல்லை. அதனால் இன்னும் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை இன்னும் மோசமாக மாறிவிட்டது அப்படிங்கிற மாதிரி அங்கே இன்னும் மோசமான ஒரு வாழ்க்கை. உலக நண்பர்கள், உலக சிநேகிதம், என்னென்ன கெட்ட பழக்கங்கள் உண்டோ எல்லாத்துலேயும் மனநயத்து ரோட்டு ஓரங்களை அடித்து பிடுங்கிறது, அப்தா வாங்குறது, குடிச்சிட்டு சுற்றுறது, இந்த மாதிரி.
என்ன வாங்குறது?
அப்தானா அந்த ரோட்டு ஓர கடைகள் வச்சுருப்பாங்களா, மாமூல் வசூல் பண்ணுறது
மாமூல். அப்போ நீங்கள் ஒரு ரவுடியாக இருந்திருக்கீங்க.
அப்படின்னு சொல்லிக்கிடலாம்.
அப்போ மாமூல் ரவுடி தானே வாங்குவார்,
இது அது எப்படி சொல்லல எனக்கு தெரியல. அது ரவுடினா பெரிய பெரிய துப்பாக்கிலாம் வச்சு சண்டை போடுறவங்க தான் ரவுடி. நம்ம சில்லற ரவுடி.
சில்லற ரவுடி.
அது சின்னதாக பாவம் போல் அவங்களே பாவம். அவங்க 50க்கோ 100க்கோ ரோட்டு ஓரத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள இன்றைக்கெல்லாம் அதை நினைக்கும் போது எனக்கு ரத்த கண்ணீர் வருதியா. ஆனால் அன்னைக்கு ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கை. அவங்ககிட்ட இருந்து பிடிங்க அதை கொண்டு போய் சாராயம் வாங்கி குடிக்கிறது இப்படின்னு ஒரு வாழ்க்கை, மோசமான ஒரு வாழ்க்கை. ஆனால் இதில் இருந்து தாராவியில் குறிப்பாக நல்லமைப்பன் ஆலயம் என் வாழ்க்கையில் வந்து என் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்ட ஒரு ஆலயம் என்றால் அது தாராவி நல்லமைப்பன் ஆலயம் தான்.
நீங்கள் தாராவி பகுதியில் இருந்தீங்க.
அங்கே என்னை கூட்டு போன ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னால் எல்லாருக்குமே சிரிப்பாக இருக்கும். அவங்க எனக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷத்தையும் நான் சொன்னேன்னா அது இன்னும் கொஞ்சம் சிரிப்பாக இருக்கும். சொல்லலாமா? எல்லாரும் மக்கள் கேட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? ஆமாம், எனக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷம் சொன்னவர் பேர் வந்து ஜெபராஜ். நம்ம இங்கே ஒய்யாங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. அவர்களுக்கு வந்து பேர் சூட்டினது வந்து பிரபல ஊழியர் ஜட்சன் ஆபிரகாம் அவருடைய தகப்பனார். அவங்க ஜெபம், அவங்க அப்போ அவங்க ஒய்யாங்குடியில் கேட்டிஸ்டாக இருந்திருக்கிறாங்க. அவங்க ஜெபம் பண்ண, ஏன்னா இவங்க அப்போல்லாம் வீடுகளில் தானே பிரசவம் ஆகும். இப்போ தான் எல்லாருமே ஆகும்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அப்போ வீடுகளில் தான் பிரசவம் அப்படிங்கிறதுனால வீட்டில் இவங்க தலைப்பிரசவம், வேதனையில் துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போது அந்த மருத்துவச்சிகள் வந்து ஐயா ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் தான் நல்ல சுகப்பிரசவத்தை கொடுக்கணும்னு சொல்லி அப்போ இந்த ஐயா ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இவங்க ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ரூமில் அப்படி அவர் ஜெபத்திலே பிறந்ததுனால அவருக்கு பேர் ஜெபராஜ்.
அந்த ஜெபராஜ் வந்து எனக்கு சுவிசேஷம் சொல்கிறார், மாப்பிள்ள ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நம்ம சூரியனே பார்க்க மாட்டோம், புதுசாக ஒரு வேலை பண்ணுவோம், ஞாயிற்றுக்கிழமை இனி சர்ச்சுக்கு போவோம். என்ன சர்ச்சுக்கு எதுக்குள்ள போகணும் அப்படின்னு. இல்லை சர்ச்சுக்கு போனால் நல்ல நேரம் போவோம், நல்ல அழகழகான பிள்ளைங்க வருவாங்க, நல்ல சைட் அடிக்கலாம், நீ அதுக்காண்டி வா சர்ச்சுக்கு அப்படின்னு சொல்லி என்ன அதுக்கு தான் ஏன் சர்ச்சுக்கு கூப்பிட்டு போனாங்க. நானும் சந்தோஷமாக வேறு எந்த வழியில் என்ன சர்ச்சுக்கு வான்னு கூப்பிட்டதாலும் நான் கண்டிப்பாக போயிருக்க மாட்டேன். ஏன்னா சர்ச்சு அப்படின்னாலே ஜெபம் அப்படின்னாலே எனக்கு ஒரு பெரிய அது அலர்ஜி, அது ஆகாத ஒன்று. இதில் வேறு வீட்டில் இருந்து தப்பிச்சு இங்கே வந்திருக்கோம், இங்கேயும் நண்பரும் சர்ச்சுக்கு வான்னு கூப்பிட்டா அது கஷ்டமான ஒரு காரியம் இல்லை. அதனால் சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னா கஷ்டம். ஆனால் அவர் சொன்ன மெத்தடு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்ல நேரம் போகும். ஐயா விளையாட்டுக்கு சொல்லலை, நிறைய பிள்ளைங்க வருவாங்க மாப்பிள்ள, நல்ல சைட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு போனார். இதான் எனக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷம். நான் அதுக்கு தான் ஐயா சர்ச்சுக்கு போனேன். ஆமாம், அந்த சர்ச்சுக்கு போனேன். அதே மாதிரி கொஞ்சம் வருஷங்கள், ஒரு வருஷம் கிட்டத்தட்ட இருந்தேன். அது மட்டுமல்ல, அங்கே சர்ச்சில் உள்ள மெம்பராகிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டோம். அப்போ ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓட்டுரிமைன்னு ஒன்று உண்டான், அதுக்கு திடப்படுத்தல் படிக்கணுமா, அப்போ தான் ஓட்டுரிமை கொடுப்பாங்களாம். ஏன்டா அவன் மெம்பராக நிற்கணும், என் ஃப்ரெண்டு, நண்பருக்காக எதையும் செய்யணும்ல. இன்னைக்கு Bible இல் எடுக்கணும் உதவு சகோதரன் பிறந்திருக்காத மாதிரி சொந்த சகோதரனிலும் அதிகமாய் சிநேகிக்கிற நண்பன் உண்டுன்னு சொல்லி இருக்குல்ல, சிநேகிதன் உண்டு இருக்குல்ல, அது மாதிரி சிநேகிதன் இருக்கானா, அதனால் சிநேகிதன் உள்ளவன் சிநேகம் பாராட்டணும், சொந்த சகோதரனை விட அதிகமாக சிநேகிக்கிற நண்பன் உண்டு அப்படின்னு சொல்லி நண்பர்களுக்காக என்ன வேணாலும் பண்ணணும்னு சொல்லி அதுக்காகவே திடப்படுத்தல் படித்தேன். உலகத்தில் நான் திடப்படுத்தல் 99ல் அவங்க அப்பா அம்மா தான் எனக்கு ஞான பெற்றோர்.
அப்போ ஞானஸ்நானம் முதல்ல எடுத்துட்டீங்க. ஓ, இப்போ நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்தது அந்த சர்ச்சில் மெம்பர்ஷிப்புக்காகவே எடுத்தீங்க.
என்னுடைய ஜெபராஜ் மெம்பர்ஷிப்புக்காக தான் ஞானஸ்தானம் எடுத்தாங்க, ரசிக்கப்பட்டுலாம் எடுக்கல.
ஆ
சர்ச்சில் மெம்பர் ஆகணும்னா ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொன்னாங்க.
சரி. இப்போ சர்ச்சுக்கு போனது பொழுதுபோக்குக்காக,
அதுக்கு சர்ச்சுக்கு போனது பொழுதுபோக்குக்காக தான்,
ஞானஸ்நானம் எடுத்தது சர்ச்சில் மெம்பர் ஆகிறதுக்காக, திடப்படுத்தல் படித்தது எலெக்ஷனில் ஓட்டு போடுறதுக்காக.
மெம்பர் ஆகிறதுக்காக, ஓட்டு போடுறதுக்காக, ஓட்டு உரிமைக்காக திடப்படுத்தல் படித்தேன்.
ஆ
அது படித்தேன்னு சொல்கிறத விட பிட்டடிச்சேன்னு சொல்லலாம்.
ஓ,
நான் திடப்படுத்தல் அடிச்சிருந்த பிட்டை 10th 9th அடிச்சோம்னா 9thலாம் 2 வருஷம் ஆயிருக்காது, முதல் வருஷத்துல பாஸ் ஆகி வந்திருப்பேன். அது என்னன்னா அது தப்பு பண்ணிட்டேன். அதனால் திடப்படுத்தலை பிட்டு அடித்து எழுதிட்டு இருக்கும்போது கூட அங்கே ஆசிரியர் சார்னு ஒரு சார், நல்ல ஒரு மனுஷன், தேவ மனிதன், காதை பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாரு. டேய் திடப்படுத்தலே பிட்டடிக்கடா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, மோசமான ஒரு வாழ்க்கை, கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன்.
இப்போ சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கும்போதும் நீ குடிக்கிறதெல்லாம் தொடர்ந்துட்டு தான் இருந்தது.
ஐயா ஞானஸ்நானம் நடந்தது இல்லை, அந்த ஞானஸ்நானத்துக்கு பார்ட்டியே அங்கே ஒரு 4 ஃபுல் வாங்கி வச்சுருந்தேன் ஐயா.
ஆ ஓ, ஞானஸ்நானத்துக்கு பார்ட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அந்த பார்ட்டியில் பங்கு கொண்ட நபர் பேரெல்லாம் சொன்னு வச்சுக்கோங்களேன், பிறகு அது வேண்டாம், அவங்க பிறகு என்ன வீட்டில் வச்சு என்னடா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க.
வேண்டாம், அது வேண்டாம், வேண்டாம், இது பப்ளிக்கில் போகுது, பொது வெளியில் போகுது.
ஆமாம், அதனால் அது வேண்டாம்.
ஆ
ஆனால் என் நண்பர்கள் இன்றளவும் அவர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்காங்க. அவர்களுக்காக நான் என்றைக்கும் ஜெபிக்கிறேன். அவங்க கண்டிப்பாக இப்போ அவங்க ஆலயத்தில் முக்கியமான பொறுப்பில் வகிக்கிறாங்க.
நிறையா ஊழிய காரியமாக செய்வாங்க, ஊழியத்துக்காக நல்லா அர்ப்பணிச்சுவாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் சில மாற்றங்கள் உண்டான நான் அவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். It's a very good nature. நான் ரொம்ப நல்ல ஆட்கள், அதிலலாம் மாற்று கருத்தே கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் பண்ண மாட்டாங்க.
இப்போ திடப்படுத்தல் படிச்சீங்க, எலெக்ஷனில் ஓட்டு போட்டீங்க?
ஓட்டு போடலை.
போடலையா?
அங்கே தான் ஆண்டவர் சங்க பிடிச்சிட்டார்.
ஓ,
ஒரு ஓட்டு கூட நான் இந்த நாள் வரை போட்டது கிடையாது.
ஆ
என்ன அப்படின்னா, அப்போது எங்கள் அண்ணன் ஒரு ஆள் உடல் சரியில்லாமல் இருக்கிறார்.
ம்
எங்கள் அண்ணன்னா எங்கள் அண்ணனுக்கு பையன், எங்கள் பெரியப்பா பையனுக்கு பையன்.
ம் ம்
அவர் என்னோட ஒரு 2 வயசு 3 வயசு கூட வயசு, என்னோட வயசு கூடினவர். அவருக்கு வந்து ரொம்ப உடல் சரியில்லாமல் இருந்தார். அப்படின்னா எது சாப்பிட்டாலும், அவர் பேர் கண்ணன்.
ம்
இன்றைக்கும் ஊரில் கங்கனாங்குளத்தில் சிஎஸ்சி சர்ச்சுக்கு ஏற்றால தேவன் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க, அங்கே இருக்கிறாங்க. அவர் பேர் கண்ணன்.
ம் ம்
எது சாப்பிட்டாலுமே ஜீரணமாகாமல் போகும்.
ம்
அதனால் அவர் நிறையா கோயில்களுக்கெல்லாம் போய் தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து குடிச்சிட்டு மந்திரம் சொல்லிட்டு தான் சாப்பிடுவார். அப்படி சாப்பிட்டா அவருக்கு சரியாகலை. அவர் வீட்டுக்கு பின்னாடி தான் நானும் குடியிருக்கிறேன். அதனால் அவர் வீட்டில் தான் எனக்கு சாப்பாடு. ஏன்னா அவருக்கு குடும்பமாக இருந்தார், நான் அப்போ கல்யாணம் ஆகலை. அதனால் பேச்சுலர் இருந்தாலும் அவர் வீட்டில் தான் டெய்லி போய் நான் சாப்பிடுவேன். ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறோம். நான் மாஸ்டராக இருக்கேன், அவர் வந்து காலர் மேக்கராக இருக்கிறார். அப்போது
நீங்கள் மாஸ்டர்னா டெய்லரிங் மாஸ்டர்.
ஆமாம், டெய்லரிங்கில் கட்டிங்கில் பேட்டர்ன் மேக்கர்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே அதாவது இந்த இங்கே போட்டிருக்க அந்த சட்டையில் விதவிதமான டிசைன்லாம் அந்த காலத்தில் வந்தது. அப்படி ஒவ்வொரு டிசைனும் நான் உருவாக்குறதா தான் இருக்கும் மோஸ்ட்லி அந்த டயத்தில் வந்ததெல்லாம்.
எப்படி நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிட்டீங்க?
என்ன எங்கள் அப்பா வந்து நான் பட்ட மாதிரி என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அதிகமாக நினைப்பாங்க. நான் பட்ட அதனால் நம்ம தான் படிக்கலை.
உங்கள் அப்பா வந்து விவசாயி.
எங்கள் அப்பா விவசாயி வித்து அந்த கல் உடைக்கிற வேலை பார்த்தாங்க. அந்த இந்தியா சிமெண்ட் இருக்குல்ல, தாளையத்தில் இருக்குது அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி. அதுக்கு பிரான்ச் வள்ளியூரில் இருந்தது. அதில் கல் உடைக்கிற கேங் மேனாக இருந்தாங்க. கல் உடைக்கிற வேலை தான் அப்பாவுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு முன்னால் அந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி வயலை அறுக்க போகிறது, நட போகிறது, மரம் வெட்ட போகிறது, கூப்புக்கு போகிறது, மலைக்கு கூப்புக்கு போகிறது, இந்த மாதிரி வேலை தான் அப்பா செஞ்சுட்டு இருந்தாங்க. கூலி தான்.
கூப்புக்குன்னா?
கூப்புனா மலைகளில் போய் மரம் வெட்டி தூக்கிட்டு வரணும்.
ம்
அது அந்த நாட்கள் அதை கூப்புன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் சிறுவனாக இருக்கும்போது அங்கே சாராயங்காய்ச்சி விற்பனை கூட நடந்ததுன்னு நினைக்கிறேன். லைட்டாக எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி ஒரு வேலை தான்
பட் டெய்லரிங் வந்து நீங்கள் பாம்பேயில் கற்றுக்கிட்டீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் கற்றுக்க?
தமிழ்நாட்டில். அப்போது நான் ஸ்கூலில் படிக்கும்போதே லீவ் விடுவாங்கல்ல ஐயா. அப்போது அந்த 8ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு அந்த அந்த பருவத்தில் எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிள்ளைக்கு படிப்பு தான் ஒழுங்காக வரமாட்டுக்கு, படித்தா ஒரு வேலை பெரிய உத்தியோகத்துக்கு போயிடுவான், ஆனால் நம்ம படுற மாதிரி கஷ்டப்படக்கூடாது, வெயிலில் இந்த மாதிரி கல் உடைச்சி இப்படிலாம் கஷ்டப்படக்கூடாது, அதனால் பிள்ளை நிழல்லே உட்காந்து சம்பாதிக்கட்டுமே, ஆல்ரெடி நம்ம பிள்ளை ரொம்ப கருப்பாக இருக்கான், அடுத்தால வெயிலில் போய் இன்னும் கருப்பாக ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்பா நிழலில் உட்காந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு வேலை தேடி பிடிச்சி, எங்கள் அப்பா தேடி பிடிச்ச ஒரு வேலை தான் அந்த டெய்லர். எனக்கு அது என்னன்னே தெரியாது. நான்லாம் பார்ப்பேன், என்னடா கை இப்படி ரவுண்டாக இருக்குது, இது எப்படி இதில் கொண்டு ஒட்ட வச்சாங்க அப்படிலாம் யோசிச்சிருப்பேன். அந்த மாதிரி எனக்கு அது ஒன்றுமே தெரியாது, அப்படி தான். ஆனால் எங்கள் அப்பாவோட என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, படிக்க வச்சது நம்ம படிக்காத மாதிரி பிள்ளை படிக்காமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி
டெய்லரிங் கிளாஸுக்கு போனீங்க,
இல்லை ஒரு டெய்லர் கடைக்கு அனுப்பிட்டாங்க.
அங்கே போய் வேலை செஞ்சு கற்றுக்கிட்டீங்க.
முதல்ல வேலை செஞ்சு அவங்களுக்கு ஹெல்ப்பராக இருந்து அப்படி படிப்படியாக வேலையை படித்து அப்படியே வேலையை கற்றுக்கிட்டேன். அதில் முக்கியமாக அதிகமாக வள்ளியூரில் 2 கடையில் வேலை பார்த்தேன். 3, மொத்தம் 3, எனக்கு 3 குரு படிச்சுக்கிட்டே.
ஓ, படிச்சுக்கிட்டே வேலை பார்த்தீங்க லீவு நாளில்.
ஆமாம், லீவு நாள் இடையில என்னைக்காவது அவங்களுக்கு வேலை தீபாவளி கிறிஸ்மஸ் டயத்தில் வேலை அதிகமாக வந்துன்னா இடையில போவாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ரத்னா டெய்லர்னு சொல்லி டோனாவூர்லேருந்து ஒரு டெய்லர் உண்டு, அவங்க கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ராகவன்னு சொல்லி ஒரு அண்ணன் வள்ளியூரில், அவங்க ஆனைக்குளம், அவங்களும் இப்போ ஆண்டு விட்டு போயிட்டாங்க. அடுத்தது கடைசியாக நான் வேலை படித்து அதுக்கப்புறம் பாம்பே போனேன். அதுக்கு எனக்கு ரொம்ப தைரியம் கொடுத்து, எனக்கு நிறைய வேலையை சொல்லி கொடுத்து, என்னை உற்சாகப்படுத்தி எல்லா நிலையிலையும் என்னை உயர்த்தி விட்டது வந்து பில்தாஸ் சந்தோஷ்ராஜ் அப்படின்னு சொல்லி தாசன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து வள்ளியூரில், அவங்க சொந்த ஊர் வந்து கண்ணநல்லூர். பிற்காலத்தில் சில சமூக விரோதிகளால் அவங்க வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. அது ஒரு வேதனைக்குரிய ஒரு சம்பவம்.
ம்.
அவங்க மூலமாக தான் நான் டெய்லர் வேலை ஃபுல்லாகவே படித்து அப்படி பாம்பே பட்டணத்துக்கு போனேன். அங்கே போய் மொழி தெரியாது.
இப்போ அந்த கண்ணன்றவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். ம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்த்தீங்க.
ஆமாம், அவங்க கம்பெனியில் என்னை வேலைக்கு கூப்பிட்டு போயிருக்கிறாரு. நான் உன்னை வேலை பார்க்க, நான் மாஸ்டர், இவர் வந்து வேலை காரியகர், காலர் மேக்கர். இப்போ இவருக்காண்டி இந்த இவர் வீட்டில் தான் சாப்பிடுவேன். இப்போ என் முன்னாடி ஒரு நாள், அது ஆகஸ்ட்டு 15 அப்படின்னு நினைக்கிறேன், 2000வது வருஷம், மில்லினியம் இயர்ஸ், ஆகஸ்ட் 15 அன்றைக்கி லீவு நாள், கொடியேற்ற போனோம். நான் வந்து கொஞ்சம் இந்த தேசபக்தன், எனக்கு ரொம்ப தேசத்தின் மேலே பக்தி ரொம்ப உண்டு. அதனால் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கொடியேற்றத்துக்கு போகணும்னு சொல்லி அந்த கொடியெல்லாம் சட்டையில் குத்திட்டு வெள்ளை ட்ரெஸ் போட்டு அந்த தொப்பிலாம் வச்சுட்டு ஜம்முன்னு அப்போ சாப்பிட போகும்போது அவர் குளிச்சுட்டு இருந்தார். அப்போ தான் டெய்லி அதை ஊற்றி குளிக்கப்பா, உனக்கு அப்படி என்னப்பா கிடைச்சிரும், இவ்வளோ நாள் பார்க்க ஒன்றுமே கிடைக்கல. எங்கள் சர்ச்சில் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கான். நான் சர்ச்சுக்கு போகிறது ஒரு வேளை நேரப்போக்குக்காக பொழுதுபோக்குக்காக இருந்தாலும் அங்கே சொல்லப்படுகிற சில காரியங்கள் என் செவிகளில் எட்டுவது உண்டு. அது மட்டுமல்ல, எங்கள் அம்மாவுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அற்புதம், எங்கள் பெரியம்மாவுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, என்னுடைய வாழ்க்கையில் சில சின்ன அற்புதம் நடந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் அது எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை. ஆனால் இது எனக்கு நல்லா இருக்குது.
ம்.
அதனால் அவர்கிட்ட சொல்கிறேன், எங்கள் சர்ச்சில் நிறைய பேர் வந்து சாட்சி சொல்லுதான், எனக்கு இப்படி இருந்து சரியாயிட்டு சரியாயிட்டுன்னு, நீனு பேசாமல் வேதத்துக்கு வந்துரு, உனக்கு சரியாயிரும்.
ம்.
என்ன அறியாமே சொல்கிறேன், எனக்கும் கிறிஸ்துக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது, என்ன அறியாமே சொல்கிறேன். அவர் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டார். அப்படியா அம்மா, எங்கள் அம்மைக்கு சோமாச்சுலா, பெரியம்மைக்கு சோமாச்சுலா, உனக்கு சோமாயிரும் அப்படின்னு சொல்கிறேன்.
அப்படியா? அப்போ ஒன்று பண்ணு, எனக்காண்டி நீ வேண்டுதல் பண்ணு, எனக்கு சரியாயிட்டுன்னா நான் என் குடும்பத்தோடு வந்துடுறேன், ஏசப்பாட்ட வந்துடுறேன் அப்படின்ட்டார்.
ம் ம்
இங்கே தான் எனக்கு பிரச்சனை.
ம்
அதுவரை எனக்கு வந்து ஒரு ப்ரெஷரே கிடையாது.
ம்.
இப்போ இவர் ஜெபம் பண்ண சொல்லிட்டாரே, ஒருவேளை இவருக்கு சரியாகலைன்னா நம்ம சொன்ன இயேசு பொய்யா போயிடும்.